பெரும்புரட்சி ஷார்ட்கட் பார்க்க போகிறோம். டெல்லியில் இரண்டாம் பகதூர் ஷா கழகத்தை தலைமையேற்றிருப்பார். அந்த கழகத்தை அடக்கியவர் ஜான் நிக்கல்சன். டெல்லியில் ரெண்டு பாதுஷா கேட்டு என் பையன் ஒத்த காலில் நிற்கிறான். டெல்லியில் ரெண்டு பாதுஷா கேட்டு என் பையன் ஒத்த காலில் நின்னான். இப்போ டெல்லியில் ரெண்டு பாதுஷான்றது இரண்டாம் பகதூர் ஷா, ஒத்த காலில் நின்னான் அப்படின்றது நிக்கல்சன் பையன், சன் தான் நின்னான் ஒத்த காலில். அடுத்து லக்னோ பேகம் ஹஸ்ரத் மஹால் ஹென்றி லாரன்ஸ். லக் இல்லாதவங்களை எல்லாம் ஒரு மஹால் கட்டி லாரன்ஸ் வந்து சேஃபாக பார்த்துக்கிறாரு. லக் இல்லாதவங்க அப்படின்ற இந்த டிசேபிள்டு பீப்புள் நமக்கு தெரியும்ல, ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புள், அந்த மாதிரி லக்னோ லக் இல்லாதவங்களை ஒரு மஹால் கட்டி லாரன்ஸ் பத்திரமா பார்த்துக்கிறாரு. இப்போ Lucknow Begum Hazrat Mahal Henry Lawrence. Kanpur Nana Sahib sir Colin Campbell. அதாவது நானா எனக்கு கான் வேணும்னு கேம்புக்கே கால் பண்ணிட்டான் என் பையன். நானா எனக்கு கான் வேணும்னு கேம்புக்கே என் பையன் கால் பண்ணிட்டான். நானா அப்படிங்கிறது அப்பாவை வந்து தெலுங்குல நானான்னு கூப்பிடுவாங்களா, அப்போ நானா சாஹிப்பு. கான் வேணும்னு கேட்டானா அப்போ கான்பூர். கேம்புக்கே கால் பண்ணிட்டானா அப்போ காலின் கேம்பெல். கானுன்னு வந்தாலே காலின் கேம்பெல் வந்துடுவார். அடுத்து ஜான்சி மற்றும் குவாலியரில் ராணி லட்சுமி பாய், தாந்தியா தோப், ஜென்ரல் ஹக்ரோஸ். அதாவது ஒரு ஜான்சியில் இருக்க ராணியை வந்து ஒருத்தர் ஹக்கு பண்ண வர்றாரு. ஜான்சியில் இருக்கவங்க யார்? ராணி லட்சுமி பாய் நமக்கு தெரியும். அவங்கள ஹக் பண்ண வர்றாரு. அது மாதிரி தோப்புக்கு வாளிலையா தண்ணி ஊற்ற போக முடியும்? ஒரு தோப்புக்கு ஒரு வாளி தண்ணி போதுமா? அப்போது Gwalior Tantia Tope. Bareilly Khan Bahadur Khan sir Colin Campbell. ரயிலில் வரும்போது கான் வாங்கிட்டு வான்னு கேம்புக்கு கால் பண்ணுறான் என் பையன். ரயிலில் வரும்போது கான் வாங்கிட்டு வான்னு கேம்புக்கு கால் பண்ணுறான். ரயில்ன்றது பரேலி, கான் வாங்கிட்டு வான்றது கான் பகதூர் கான். என் பையன் கால் பண்ணான் அப்படிங்கிறது Colin Campbell. Bihar Kunwar Singh William Taylor. பீகாரில் ஒரு டைலர் வில்லிங்காக வந்து எனக்கு சிங்கு ட்ரெஸ்ஸு தச்சு கொடுக்குறாரு. பீகாரில் ஒரு டைலர் வில்லிங்காக வந்தார்ல, அவர் பேர் வில்லியம் டைலர். எனக்கு சிங்கு ட்ரெஸ் தச்சு கொடுத்தாருன்றது கன்வர் சிங். Thank you.